ನಾಲ್ ಸೈಕಲ್ ಸ್ರಮಿ

இருந்து கொண்டு இருக்கிற சைக்கிள் ஏன்னா சைக்கிள் ஓடுறது எக்ஸைஸ்ன்றது மிக முக்கியமான ஒன்று அப்போ அந்த நிதிநிதி எவ்வளவு ஒரு நமக்கு நல்ல நிலை நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற நமக்கு அதாவது உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு இந்த படம் இந்த திரைப்படம் சில படங்கள் பார்க்கலாம் திரைப்படங்களில் எத்தனை தான் இருக்குது

அந்த வாழ்க்கையில் ஊறி போன நிலையில் வாழ்க்கையில் ஊறி போன நிலை அவங்களுக்கு தெரிந்து அவங்க அவங்க அனுபவிக்கிறது இவங்க தெரிஞ்சு ஆனால் மற்ற அவங்க கூட இருக்காது தெரிஞ்சு அது மாதிரி கதையெல்லாம் எடுத்துக்காங்க